இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக வேதத்தின் ஒரு பகுதியை தியானிப்போம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் வசனம் 18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு அழகான வாக்குத்தத்த வசனத்தை நமக்காக எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த வசனத்தை படிக்கும் போதெல்லாம் நம்ம அதிக பலனை உடையவர்களாக மாறுகிறோம். இந்த வசனத்தை படிக்கும் போதெல்லாம் நாம் அதிக உற்சாகம் உடையவர்களாக மாறுகிறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் அநேக செயல்கள் நம்முடைய நம்பிக்கையை உடைக்கிறது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, அநேகருடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை அநேகர் அனுபவித்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் அதே நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப குறைவாக நடந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம யோசிப்போம், நானும் இந்த ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ளவனாக இருக்கிறேன், நானும் அனுதினமும் இந்த ஆண்டவரை தேடுகிறவனாக இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் ஏன் இன்னும் நடக்காமல் இருக்குது அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது நம்முடைய நம்பிக்கை உடைகிறதாக காணப்படும். இன்னொன்று, அநேக வருடங்களாக நம்ம நன்மைக்காக காத்திருப்போம். ஆனால் அந்த நன்மை நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காத பட்சத்தில் நம்முடைய நம்பிக்கை என்ன பண்ணும்? உடைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதான் வசனம் சொல்லுது, நீண்ட நாட்கள் காத்திருப்பது என்ன பண்ணுமா? இருதயத்தை இளைக்க பண்ணுகிறதாக இருக்கும். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய நம்பிக்கையை உடைக்கிற செயல்கள் அதிகமாக நடந்து கொண்டு இருக்குது. ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்தில் ஓட்டப்பந்தய வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஓட்டப்பந்தயத்துக்காக அனுதினமும் ஆயத்தமாகறாங்க, அதிகமாக பயிற்சிகளை செய்கிறவர்களாக இருக்கிறாங்க. எல்லாரும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஜெயிக்க வேண்டும் என்கிற ஆசை உடையவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. அநேகர் தோற்று போகிறாங்க. ஆனால் அவங்க தோற்று போன சமயத்திலும் அடுத்த ஓட்டப்பந்தயத்துக்காக அவங்க இன்னும் அதிகமாக அவங்கள ஆயத்தப்படுத்துகிறவர்களாக இருக்கிறாங்க. முன் செய்த ஆயத்தத்தை விட இன்னும் அதிகமான பயிற்சிகளை அவங்க செய்கிறாங்க, இன்னும் அதிகமாக அவங்க ஆயத்தப்படுகிறாங்க. எதற்கு? இனிமே வருகிற ஓட்டப்பந்தயத்தில் அவங்க எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று. நம்மளும் அனுதினமும் ஆண்டவரை தேடணும், வேதத்தை படித்தோம், நம்மளும் ஜெபம் செய்தோம், நம்மளும் ஆலயத்துக்கு போனோம், நம்மளும் தேவனுக்காக செயல்பட்டு கொண்டு இருந்தோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்காத பட்சத்தில், நம்முடைய நம்பிக்கை உடைக்கப்படுகிற பட்சத்தில், இன்னும் அதிகமாக நான் வேதத்தை படிக்கணும், இன்னும் அதிகமாக நான் ஜெபம் செய்யணும், இன்னும் அதிகமாக தேவனுக்காக செயல்படணும், இன்னும் அதிகமாக நான் தேவனை தேடணும் அப்படிங்கிற வாஞ்சைகள் நமக்குள்ளாக உண்டாகிறதா அப்படின்னு யோசித்தோம்னா அது உண்டாகிறதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்காத பட்சத்தில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வேதத்தை படிக்கிறதை குறைத்து விடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஜெபிக்கிறதை குறைத்து விடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேவனுக்காக செயல்படுகிறதை குறைத்து விடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேவனை தேடுகிறதை நம்ம என்ன பண்ணி விடுவோம்? குறைத்து விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். உண்மையாகவே இந்த தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்பினால், எப்பொழுதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை உடைக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் இந்த நம்பிக்கையை நம்மை காத்துக்கொள்வதற்கு, இந்த நம்பிக்கையை இன்னும் நாம் அதிகமாய் வளர்த்து கொள்வதற்கான அநேக செயல்களை நாம் செய்ய வேண்டும். அதிகமாக வேதத்தை படிக்க ஆரம்பிக்க வேண்டும், அதிகமாக நாம் ஜெபிக்கிற நேரத்தை அதிகரிக்க வேண்டும், அதிகமாக இந்த தேவனுக்காக செயல்பட வாஞ்சியுள்ளவர்களாக மாற வேண்டும். ஒவ்வொரு வாரமும் விட்டுவிடாமல் ஆலயத்திற்கு தேவனை பார்ப்பதற்காக நாம் வருகிறவர்களாக காணப்பட வேண்டும். இப்படி நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நம்மை நிரப்புவார். அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் உணர்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். இந்த காரியத்தை தியானிப்போம். அவருடைய சமூகத்தில் நம்மையே ஒப்பு கொடுப்போம். அந்த நம்பிக்கையை விட்டு விடாதபடிக்கு, நம்பிக்கையில் பின்வாங்கி விடாதபடிக்கு, தவறான வழிகளில் சென்று விடாதபடிக்கு நம்மை தேவனுடைய சமூகத்தில் உறுதியாய் வைத்து காத்து கொள்ளுகிறதற்கு நாம் வாஞ்சையுள்ளவர்களாய் மாறுவோம். தேவன் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்குமே ஆனால் இதை மற்றவர்களோடும் நிச்சயமாக பகிர்ந்து கொள்வோம்.